Jeeva Today பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் அரசியல் சமூக பகுப்பாய்வாளர், மூத்த பத்திரிகையாளர், உங்கள் விருப்பமான தராசு ஷியாம் அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம் ஜீவா.
பிரதமர் நரேந்திர modi பீகார்ல போய் பிரச்சாரம் தொடங்கி இருக்கிறாரு. இப்ப எல்லாரும் கேள்வி கேட்கிற விஷயம் ஒண்ணுதான், பீகார்ல இப்ப தேர்தல் பிரச்சாரத்தை தொடங்கிட்டீங்களே, செத்து போனவனை போய் பார்க்கல, அந்த இடத்துல போய் ஆறுதல் தரல, வேக வேகமா சவுதி அரேபியால இருந்து டைரக்டா நீங்க பீகாருக்கு வந்திருக்கீங்களே, இது என்ன கொடுமை? இது என்ன? இது 24 மணி நேரமும் தேர்தல், அரசியல் வெற்றி, கட்சிக்கான வேலையை மட்டும் பாக்குறீங்கன்னா நீங்க பிரதமரா என்னைக்குமே இருந்தது இல்லையா அப்படிங்கிற விமர்சனத்தை இன்னைக்கு எதிர்கட்சிகள் எல்லாமே ஸ்டேட்மெண்ட்டா வச்சிருக்கிறாங்க. எப்படி ஒருத்தர் சவுதி அரேபியால இருந்து டைரக்டா பீகாருக்கு போகலாம், நீங்க இப்ப ஓடி பதறிக்கிட்டு இங்கெல்லாம் வந்திருக்கணும் அப்படிங்கிற விமர்சனத்தை வைக்கிறாங்க. நீங்க இதை எப்படி பாக்குறீங்க? ஒரு தார்மீக கேள்வியா இல்ல அரசியல் ரீதியான கேள்வியா அது?
ரெண்டு வகையிலையும் தான். பீகார்ல தேர்தல் வந்து வருஷ கடைசியிலங்க, இன்னும் டைம் இருக்கு, ஏராளமான டைம் இருக்கு. இப்போ இது ஒரு தேர்தல் பிரச்சனையாக இந்த விஷயத்தை மாற்ற வேண்டிய அவசியமே இல்லை. அவர் டோட்டலா இந்தியில பேசுறாரு. பேசிட்டு இந்த ஒரு குறிப்பிட்ட போர்ஷனை மட்டும் இங்கிலீஷ்ல வந்து சொல்லி அது உலக நாடுகளுக்கு போய் சேரணும்னு அவரு சொல்றாரு. அதாவது நம்ம மாறுதட்டிக்கிற விஷயம், பார்த்தா ஒண்ணு விட மாட்டேன் அப்படின்னு மாறுதட்டிக்கிற விஷயத்த ஆங்கிலத்துல சொல்றாரு. அப்ப அது உள்நோக்கம் புரியுது. இதோட உண்மையான சிக்கல் இதுல எதுல போய் முடியும் அப்படின்னா, அந்த பீகார் மாநிலமும் போர் தொடர்ந்தா போர் நடந்தா பாதிக்கப்படும். இன்னும் சொல்லப்போனா வட இந்தியா முழுசுமே பாதிக்கப்படுங்க. ரெண்டு நாடு அணு ஆயுத நாடு. அணு ஆயுத பிரயோகம் நடந்தாலே பெரிய அளவுக்கு இன்லாண்ட்ல இருக்கிறவங்க, நம்மள மாதிரி உள் மாநிலங்கள் பாதிக்கப்படாது, பெரிய அளவுக்கு பாதிக்கப்படும். அப்ப அப்படியான ஒரு எஸ்கலேஷன் தவறு. அங்க என்ன ப்ராப்ளம் அப்படின்னா, அது வந்து ரொம்ப ஈஸியா ஒரு தீப்பொறி கூட வந்து பற்றிடும் பாகிஸ்தான்ல. நாடே வந்து போச்சுங்க, அவுட்டு. அது ஸ்டேட்டே வந்து அவுட் ஆயிடுச்சு, ஸ்டேட் அட்மினிஸ்ட்ரேஷன் போயிருச்சு டோட்டலாவே. அது இப்போ வந்து திருப்பி ஒன்ஸ் அகைன் வந்து மிலிட்டரி ரூல் மாதிரி தான் இருக்கு. அப்ப அந்த தளபதி என்ன சொல்றாரு, எங்களுக்கு kashmir வந்து அது ஜுகுலார் வெயின் மாதிரி, கழுத்து நரம்பு மாதிரி, நாங்க வந்து அதெல்லாம் விட மாட்டோம் அப்படின்னு தேவையில்லாம இப்ப பேசுறாரு. அப்ப என்ன அர்த்தம், அவர் எதுக்கும் தயாரா இருக்காங்கன்னு அர்த்தம். ஆனா நம்ம வந்து எதுக்கும் தயாரா இருக்கிறோம்னு சொன்னாலும் உண்மையிலேயே அது நமக்கு நல்லது இல்லை. இப்போ இது எப்படி இந்த மாதிரியான இவ்வளவு பெரிய ஒரு மேசாக்கர் நடக்கும்போது, ஒரு பெரிய படுபாதக செயல் நடக்கும்போது, நம்ம பிற நாடுகள், அந்த நாடுகளோட அடிப்படையான மனிதாபிமான உணர்வுகள், இதை வந்து நம்ம வந்து பாகிஸ்தானுக்கு எதிரான ஒரு மனநிலையை உருவாக்குவதற்கு அதை சரியான முறையில் நம்ம கையாண்டோமாங்கிறதாங்க என்னோட கேள்வி. இப்ப பீகார் தேர்தல் நீங்க பீகார்ல போய் இப்படி பேசும்போது பிற நாடுகள் என்ன நினைக்கும்னா, சரி இதுல அரசியல் பண்றாங்கன்னு தான் நினைக்கும்.
ஏன்னா பகல்காமுக்கு ராகுல் காந்தி போயிருக்காரு, ஆனா பிரதமர் இன்னும் போகல அப்படிங்கிறத ஒப்பிட்டு
இப்படிதான் மணிப்பூருக்கே போலேங்க, ஒரு மணிப்பூர் பக்கமே போலே உள்ள.
இன்னும் மணிப்பூருக்கே போகல.
அதுவும் ஒரு வகையில வேற நாடுகளோட மியான்மர் தீவிரவாதிகள் அங்க இருக்காங்களே.
மியான்மர் தீவிரவாதிகள் ஊடுருவுற பல மாநிலங்கள் இருக்குங்க அதே வடகிழக்கு பகுதியில. போவே இல்லையே, நேற்று வரைக்கும் போகலைங்களே.
இல்ல, மணிப்பூர் ஒரு போகாததுக்கு காரணம் முழுக்க அது ஒரு ஸ்டேட் வயலன்ஸ் நடந்திருக்கு, bjpக்கு அகைன்ஸ்டா இருக்காங்கன்னு சொல்லலாம். kashmir ல இவங்க அரசியல் செய்யவே வாய்ப்பு இருக்குல்ல. அங்க போய் முஸ்லீம்ஸ் வந்துட்டாங்க, இந்துக்களா பார்த்து கொன்னுட்டாங்க, சுன்னத்து செஞ்சிருக்காங்களான்னு பார்த்து கொன்னாங்க, கொன்னது எல்லாம் முஸ்லீம், செத்ததெல்லாம் இந்துங்கிற இவங்களுடைய அஜெண்டா அரசியலுக்கு தானே உடனே பயன்படுத்தினாங்க. அந்த அடிப்படையில கூட அந்த மக்களை போய் பார்க்க போலையே.
அது காப்பாற்ற முயன்ற ஒரு குதிரை ஓட்டி இஸ்லாமியருங்கிறத அதை வந்து அப்படியே மறைக்கிறாங்க. அதுக்கு வந்து எந்த விதமான ரியாக்ஷனும் இல்லை. அந்த கிராமம் வந்து எல்லாருமா சேர்ந்து ஒற்றுமையா அவருக்கான இறுதி சடங்குகளை செய்யறாங்க. ஆனா இவங்ககிட்ட இருந்து ரியாக்ஷன் இல்லை. நியாயமா பார்த்தா ஒரு அரசு என்ன பண்ணிருக்கணும்னா, ஒரு 26 பேர் இறந்து போயிருக்காங்க, 24 பேர் ஹிந்துக்கள், ஆனா அதுல 2 பேர் வந்து இஸ்லாமியர்கள். அவங்க இந்துக்கள் உயிரை காப்பாற்ற முயற்சி செஞ்சாங்க. எங்க நாட்டுல நாங்க இவ்வளவு ஒற்றுமையா இருக்கிறோம், இந்துக்களும் இஸ்லாமியர்களும். இஸ்லாமியர்கள் வந்து மைனாரிட்டி தான், 26 பேர்ல 2 பேர் 10%. ஆனா அந்த 2 பேரும் சேர்ந்து இவ்வளவு பேரை காப்பாத்துறதுக்கு முயற்சி செஞ்சாங்க. அப்படி பெருமிதப்பட்டிருக்க வேண்டிய ஒரு விஷயங்க அது.
ஆனால் இவங்க அந்த மாதிரி உண்மைகளை கூட சொல்வதில்லை. ஆனா இந்து பெண்கள் சொல்லியிருக்காங்க.
ஆமா, அவங்க சொல்லியிருக்காங்க. அதாவது பாதிக்கப்பட்டவங்க சொல்லியிருக்காங்க.
இந்து பெண்கள் சொல்லியிருக்காங்க.
சிலர் வந்து தீவிரவாதிகள் கண்டா சுட்டுக் கொல்லணும்னு அவங்களோட உணர்வு. நம்ம பல நேரங்கள்ல பொது உணர்வு அப்படி வருங்க. இவன் வந்து பண்ணிட்டான், இவனை கண்ட இடத்துல தூக்குல போடணும் அப்படின்னு எல்லாம் சொல்லுவாங்க.
பொது புத்திவா.
பொது உணர்வு அப்படி வரும். ஆனா அது வந்து சட்டப்படி சாத்தியம் இல்லாத ஒரு விஷயம். அது நான் வந்து தவறுன்னு சொல்ல, பாதிக்கப்பட்டவனோட நியாயமான கோபம். ஆனா ரொம்ப பெரிய அதிகாரத்துல, அதிகாரத்தின் அண்மையில இருக்கிறவங்க இப்படியான உணர்வுகளை எடுக்கும்போது பிரைம் மினிஸ்டருக்கான கம்பல்ஷன் என்ன? 75 வயசு ஆகுது, நீங்க பதவி விட்டு விலகணும் அப்படிங்கிற ட்ரெண்ட் வந்து இருக்கு. இருக்கா இல்லையா? எல்லாரும் சொல்றாங்கல்ல.
ஆமா ஆமா ஆமா
ஆனா இப்ப எப்படி மாறுது? modi இல்லாட்டா இதெல்லாம் நம்ம வந்து பண்ணவே முடியாதுங்க. modi தாங்க உண்மையான சவுக்கிதார், அவர் தான் இந்த நாட்டின் காவலர். அதுக்காக தானங்க நாங்க modi யே வச்சிருக்கோம். இப்படி மாறுது, கவனிச்சிங்களா? அதை
ஆமா ஆமா ஆமா. modi இல்லைன்னா முஸ்லீம் டெரரிசத்தை தடுக்க முடியாது, பாகிஸ்தான் ரொம்ப ஆடிரும், அதையெல்லாம் மிரட்டுறதுக்கு ஒருத்தருக்கு ஒரு சர்வாதிகாரி வேணும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு
ஆடிரும். அவர் 75 வயசு ஆனா என்னங்க, 95 வயசு வரைக்கும் அவர் தாங்க.
இப்படியான ஒரு பிம்பத்தை கட்டமைக்க உங்களுக்கு இந்த தாக்குதல் பயன்படுது. இது பாத்தீங்களா, அவர் இல்லைன்னா
அது அப்போ ரொம்ப சுயநலமா அரசியலுக்காக ஒரு துர்பாகியமான ஒரு நிலையை வந்து அரசியலுக்காக பயன்படுத்துகிற ஒரு உத்தி.
பெரும்பாலும் போர்னு அறிவிக்கும் போதே உள்நாட்டுல அந்த அந்த அரசுக்கு இருக்கக்கூடிய பின்னடைவுகளை சமாளிக்கவும் மூடி மறைக்கவும் தானே பெரும்பாலும் போர் அறிவிக்கிறது இந்த அரசுகள், இந்த கட்சிகள் எல்லாமே.
போர் அறிவிச்சிங்கனாலே வந்து நாட்டுல வந்து மணி மார்க்கெட் அவுட் ஆயிரும், எல்லா பதுக்கல் கூடிரும், ரொம்ப பெரிய பிரச்சனைங்க அது.
அது மட்டும் இல்ல, இன்னொரு செய்தியும் இப்ப ஆங்கில ஊடகங்கள் எல்லாத்துலயும் சொல்றாங்க. உளவுத்துறை வந்து நீங்க kashmir க்கு போகாதீங்கன்னு modi யை எச்சரித்து இருக்கிறது, அவர் போகாம இருந்துட்டு டூரிஸ்ட் போகும்போது அலோவ் பண்ணிட்டாரு அப்படிங்கிற அந்த செய்தி 19ஆம் தேதி என்னமோ அந்த உளவுத்துறை வந்து modi க்கு அந்த தகவலை சொல்லிருச்சுன்னு ஒரு தகவலும் பரவுது. அங்க போகாதீங்க, மேபி ஒரு தாக்குதல் நடத்த வாய்ப்பு இருக்குன்னு அவர் அதை கேட்டுட்டு தான் அங்க போகலன்னுலாம் தகவல் சொல்றாங்களே.
இல்ல, இந்த தாக்குதல் நடந்த இடம், இந்த அனந்த்நாக் இடம் எல்லாமே வந்து ரொம்ப இன்டீரியருங்க. அந்த அந்த அதை தாண்டி பெரிய அளவுக்கு தலைநகரான ஸ்ரீநகர்களையோ மற்ற பகுதிகளிலேயோ வந்து தீவிரவாதிகள் வர்றதுக்கான வழி இல்லை. ஏன்னா இராணுவ பாதுகாப்பு இருக்கு. பார்டர் ஏரியாவுக்கு டூரிஸ்டா அலோவ் பண்ணது அப்படிங்கிறது அதுல ஒரு தவறு இருக்கு கண்டிப்பாக. ஆனா அங்க வந்து ஹோட்டல் கிட்டலாம் கட்டி பெரிய அளவுக்கு அது இருக்கு. பொதுவாக டூரிஸ்ட் ஏரியாக்கள்னு சொல்லப்படுகிற ஸ்ரீநகரை சுற்றி இருக்கிற குல்மார்க் மாதிரியான பகுதிகள் இங்க வந்து பிரச்சனை இல்லாதுன்னு தான் நான் நினைக்கிறேன். ஏன்னா அந்த அளவுக்கு மிலிட்ரி பிரசன்ஸ் இருக்கு. அப்போ ரெண்டு வகையில் இதில் தவறு வரும். இன்டெலிஜென்ஸ் வந்து இதை முன்னாடியே இன்புட் கொடுத்துருந்தாங்கன்னா அங்கே டூரிஸ்டையுமே நம்ம அலோவ் பண்ணியிருக்க கூடாது. சிம்பிள் ரீசன் என்னன்னா, அந்த அவங்க கால்நடையாவோ குதிரையிலோ தான் அங்கே போக முடியும், டிரான்ஸ்போர்ட் கிடையாது. அப்ப ஏன் வந்து நம்ம பஸ் பிடிச்சி போறாங்கன்னா நம்ம கண்ட்ரோல் பண்ண முடியாம போயிருங்க.
ஓ ஓ ஓகே ஓகே.
மிஞ்சி மிஞ்சி போனா வந்து சில நூற்றுக்கணக்கான குதிரை ஓட்டிகள் இதெல்லாம் ரொம்ப ரொம்ப எளிதாக கண்ட்ரோல் பண்ற விஷயம்தான். அதை செய்யலை. இல்லை அந்த பசுமை புல்வெளிகளில் அங்கே வந்து போதிய பாதுகாப்பு கொடுத்துருந்துருக்கலாம். இல்லை வந்து ட்ரோன் மூலமாக கண்காணிப்பு எதுவுமே பண்ணலைங்களே. சம்பவம் நடந்து கிட்டத்தட்ட பல மணி நேரம் கழிச்சு தானே நம்ம எல்லாருமே அங்கே போய் சேர்றோம். அது சிஆர்பிஎஃப்ஓ ஏதோ ஒன்று அவங்களோட முகாம் வந்து சில கிலோமீட்டர் தள்ளி இருக்குன்னு சொல்றாங்க. அப்போ இயல்பான ஃபெயிலியர், சிஸ்டம் ஃபெயிலியர் நிறைய இருக்கு. ஆனா அதுக்கு யாருமே பொறுப்பேற்காதபடி வந்து இங்க அரசியல் கொண்டு வராங்க. ஒரு அதிகாரிகள் கூட பொறுப்பேற்ற மாதிரி தெரியல.
இல்ல, ஒரு எக்ஸ் ராணுவ தளபதி பஷின்னு நினைக்கிறேன் ஒருத்தர் வந்து சொல்லியிருக்காரு, 1,80,000 ராணுவ வீரர்கள் வேலையிலிருந்து நிறுத்தப்பட்டிருக்கிறாங்க கொரோனா காலகட்டத்தை காரணம் காட்டின்னு எக்ஸ் ராணுவ ஜெனரல், அவங்க வலதுசாரி ஊடகம் modi ஊடகத்தில் இதை பதிவு செய்தார் 2-3 நாளைக்கு முன்னாடி அவங்க ரிபப்ளிக் டிவியில. அது இத்தனைக்கும் அவங்க வலதுசாரி ஊடகம் தான், modi க்கு தான் ஆதரவா இருக்கும். அதுல அவர் பயங்கரமா சொல்றாரு, 1,80,000 ராணுவ வீரர்களை நீங்க நிறுத்தி இருக்கீங்க, ஆட்களையும் எடுக்கல, அக்னிபத்துங்கிற பேர்ல நிரந்தரம் இல்லாத ஆட்களை எடுக்கிறீங்க, இது எல்லாம் சேர்ந்துதான் இந்த பாதுகாப்பு குறைபாடு வந்திருக்குன்னு அவர் பதிவு செஞ்சிருக்காரு. ராணுவ தளபதி, அவர் காங்கிரஸ்காரர் கிடையாது.
இல்லை இருக்கலாங்க. ஏன்னா அக்னிபத் ஸ்கீம் வரும்போதே அதுக்கு பெரிய எதிர்ப்பு இருந்தது. ஒரு மிலிட்ரிக்காரன், அதாவது சாதாரண கிராமத்து இளைஞர்களோட ட்ரீமே வந்து மிலிட்ரி ஆடுறாங்க அங்க.
அங்க நார்த்ல.
பெரிய வேலை, ஆமா, பெரிய வேலை வாய்ப்பு. நீங்க எல்லா இடத்துலயும் பார்க்கலாம், பஞ்சாப் எல்லா இடத்துலயுமே பார்க்கலாம். பஞ்சாப்ல போதைப் பொருள் கலாச்சாரம் இவ்வளவு கூடுனது காரணமே மிலிட்ரியில வேலை வாய்ப்பு இல்லைன்னு உடனே இளைஞர்கள் வெக்ஸ் ஆயிட்டாங்கிறதான் ஜெனரல் ஒப்பீனியன் அங்க.
ஓ ஓகே ஓகே ஓகே.
ஜெனரல் ஒப்பீனியன் என்னன்னா, ஒரு கிராமங்கள்ல கடைக்கோடியில் இருக்காங்க இல்லைங்களா, ரொம்ப பிற்படுத்தப்பட்டவர்களா இருப்பாங்க, மிகவும் பிற்படுத்தப்பட்டவர்கள் அல்லது வந்து ஒடுக்கப்பட்ட இனத்தை சேர்ந்தவர்கள். அவங்களுக்கு மிலிட்ரிக்கு போயிட்டு வரும்போது அந்த கிராமத்துல அவங்களோட அந்தஸ்து கூடிருது, சமுதாய படிநிலை உயர்ந்துருது.
ஓகே.
அங்க வந்து பல வருஷங்கள் சர்வீஸ் போட்டு அவன் கிராமத்துக்கு வரும்போது ஒரு சமுதாயமே வந்து 30 வருஷம் முன்னிலைக்கு வந்து போயிருது.
ம் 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 ம்.
அதனால அவங்க வந்து ஆர்மி சர்வீஸை ரொம்ப லைக் பண்றாங்க, பணத்துக்காகலாம் இல்லை. ஆனா டோட்டலா அதை நம்ம பிளாக் பண்ணிட்டோம். பிளாக் பண்ணும்போது என்ன ஆகும்னா உள்ளூர்லயும் வந்து குற்றங்கள் பெருகும். ஏற்கனவே வந்து சமுதாய படிநிலையில கீழே இருக்கவங்க இன்னும் கீழே போயிடுவாங்க. இது ஆரம்பத்துல இருந்தே இது சொல்லப்பட்ட விஷயம்தான். அப்போ எதனால இது கொண்டு வந்தாங்க? ஃபைனான்ஸ் கட்டு. நீங்க வந்து வேற எதுல எல்லாம் நம்ம ஃபைனான்ஸை வேஸ்டா செலவு பண்றோம், எக்கச்சக்கமா செலவு பண்றோம். ஸ்டேட் சப்ஜெக்ட் எக்கச்சக்கமா வச்சிருக்கோங்க, அதுக்கே டபுள் சப்ஜெக்ட் சென்ட்ரல்ல இருக்கும். நீங்க கல்வியில இருந்து எது வேணாலும் எடுக்கலாம், நதிநீர்ல இருந்து எது வேணாலும் எடுக்கலாம். இங்கேயும் ஒரு துறை இருக்கும், இங்கேயும் செலவு பண்ணுவோம், அங்கேயும் செலவு பண்ணுவாங்க. இங்க செலவு பண்ணா நமக்கு ஒரு செலவுங்க, அங்க செலவு பண்ணா நமக்கு அத்தனை மாநிலத்துக்கும் அதே செலவு. 30 மாநிலம் இருந்தா 30 செலவு. ஆனா எல்லா மாநிலமும் இதுக்கு செலவு பண்ணிட்டு இருக்கோம். இப்படி பட பைத்தியக்காரத்தனம் நாட்டுல இருக்குங்க.
ஓ,
அதுக்கு மாநில அதிகாரங்கள் கேட்டா அது பிரிவினைவாதி ஆயிரும். நீங்க எதுக்குங்க ரெண்டு துறை? பாதுகாப்பு, கரன்சி, அந்நிய செலவணி, இதுக்கெல்லாம் துறை வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட் தான் இருக்கணும். நீங்க நதி நீர் பங்கீடு, நதிநீர் பங்கீடு கூட சென்ட்ரல் சப்ஜெக்டா இருக்கலாங்க. நதிநீர் மேலாண்மையும் இங்க வந்து சென்ட்ரல் சப்ஜெக்ட். நீங்க வாட்டர் ரிசோர்சஸ் பார்த்தீங்கன்னா அங்க ஒரு மினிஸ்ட்ரி இருக்கும், இங்கேயும் ஒரு மினிஸ்ட்ரி இருக்கும். எஜுகேஷன் பார்த்தீங்கன்னா இங்கேயும் ஒரு மினிஸ்ட்ரி இருக்கும், அங்கேயும் ஒரு மினிஸ்ட்ரி இருக்கும். படு பைத்தியக்காரத்தனம். இந்த கவர்னர் வந்து துணைவேந்தர் மாநாடு கூட்டுறாரு இல்லைங்க.
அது மாதிரிதான்.
துணைவேந்தரே கிடையாதுங்க. 22 யூனிவர்சிட்டியில 12க்கோ 13க்கோ துணைவேந்தரே கிடையாது. எல்லாம் ஒண்ணு பொறுப்பு குழு இருக்கு, அப்படி இல்லைன்னா கன்வீனர் இருக்காங்க. ஐயா அதெல்லாம் ஏன் தடுத்தே நிறுத்த மாட்டேங்கிறீங்க?
பதிவாளர் தானே அண்ணா யூனிவர்சிட்டி கூட பதிவாளர் தானே இருக்காரு, ரிஜிஸ்டர்.
இருங்க. சில இதுல ஹையர் செக்ரட்டரியே தான் இன்சார்ஜா இருக்காரு,
ம் ம் ம்.
அவர் நடத்திட்டே இருக்காரு. என்ன என்ன நன்மை கிடைக்க போகுது அதில் சொல்லுங்க? எவ்வளவு செலவு வரும்? வைஸ் பிரசிடென்ட் வந்துட்டு போறதுக்கு எவ்வளவுங்க செலவு வரும்? யாரோட பணம்?
அது மாநில அரசு பணம் தானா? சென்ட்ரல் கவர்மெண்ட் பணம் கிடையாது.
கவர்னர் செலவு பண்றது மாநில அரசு பணம். இவர் வைஸ் பிரசிடென்ட் வந்துட்டு போறது சென்ட்ரல் கவர்மெண்ட் பணம். யார் பணமா இருந்தானே கடைசியில மக்கள் பணம் தானே.
வரி பணம் தான், நம்ம வரி பணம் தான். ஸோ இவர்கள் ஆளுநர் மாநாடு கூட்டினாலும் சரி, துணைவேந்தர் மாநாடு கூட்டினாலும், இல்லை போர் அறிவிச்சாலும் எல்லாமே நம்ம வரி பணத்துல தான் நடக்குது. அது அப்பாவே இந்தியர்கள் புரிஞ்சுக்கணும்.
கண்டிப்பா
தமிழர்கள் மட்டும் இல்லை, ஒட்டுமொத்த இந்தியாவில் உள்ள ஏழை மக்கள் இவர்கள் பேசுகின்ற அந்த தேசபக்தி வசனத்தை கேட்டு மயிர் குச்சரிக்கிற அந்த அப்பாவி தோழர்கள், நீங்க சொன்ன அந்த பஞ்சாபி தோழர்கள், ஹரியானா தோழர்கள், வட இந்தியர்கள் தான் இதை மெயினாக புரிஞ்சுக்கணும். தமிழ்நாட்டில் எல்லாரும் ஒரு விழிப்புணர்வோட தான் இருக்கிறான் அவன். அங்கதான் புரிஞ்சுக்கணும். நீங்க சொன்ன மாதிரி, நீங்க அங்க வேலை பார்த்த மாதிரி அங்க தலித் இளைஞர்கள்.
வீராவேசத்தை விடணுங்க, வீராவேசத்தை விடணும், நிதர்சனத்தை புரிஞ்சுக்கிடணும்.
ம் ம் ம்
இது எப்போ அவங்களுக்கு வரப்போகுதுன்னு எனக்கு தெரியல.
இல்ல அங்க தலித் இளைஞர்களும் ராணுவத்தில் ஆர்வமா போறாங்களா? அவங்க அந்த பிரச்சனை எல்லாம் கிடையாதா?
ஆமா, பெரிய அளவுக்கு ஆமாங்க.
போறாங்க.
நீங்க வந்து ஒவ்வொரு இதுலயும் இப்போ சீக்கியர்களே வந்து ஒரு வகையில வந்து அவங்க தலித் இளைஞர்கள் தானே, எஸ்சி தானே.
ஆ ஆ. ம் ம் ம்.
பஞ்சாப்லாம் அது பெரிய ட்ரீமுங்க.
கன்சிரம்.
அது
ஆ ஆ ஆ ஆ.
பெரிய ட்ரீம். உத்தரப்பிரதேசல பெரிய ட்ரீம், பீகார்ல பெரிய ட்ரீம்.
ம்.
நீங்க அவனோட அதாவது ராணுவத்திலிருந்து ராணுவ வீரர் அப்படின்னா அந்த குடும்பத்துக்கான மரியாதை எவ்வளவு கூடும் யோசிச்சு பாருங்க.
ம் ம் ம். அதுல 10ஆம் வகுப்பு படிச்சிருந்தா போதுமா? டிகிரிலாம் தேவையில்லை.
சில இதெல்லாம் 10வது படிச்சிருந்தா போதும். அந்த ஆபீசர் ஜேசிஓவா இருக்கிறதுக்கு டிகிரி முடிச்சிருக்கணும்.
ம்
நான் என்சிசி காலகட்டத்தில் நாங்களே ராணுவத்துக்கு போகணும்னு நினைச்சவங்க தாங்க.
ம் ம் ம்
என்சிசில நான் பி சர்டிஃபிகேட் ஹோல்டர்.
ம் ம் ம்
ராணுவம் தான் கனவு.
ம். கண்டிப்பா இவர்கள்.
எங்க செட்ல நிறைய பேர் போனாங்க, இல்லைன்னு சொல்ல முடியாது.
ம் ம் ம். இல்ல ராணுவத்துக்கு தமிழ்நாட்டுல இருந்தும் நிறைய பேர் ராமநாதபுரம், தேனி மாவட்டத்துல ராணுவத்துக்கு போற.
ராமநாதபுரத்தெல்லாம் பயங்கரமா போயிருப்பாங்க. சுபாஷ் சந்திர போஸ் ஆர்மிக்கு படம் அனுப்புனதே யாருங்க?
ராமநாதபுரம், தேனி மாவட்டம். ஆமா ஆமா, முழுசா அங்கதானே.
நேதாஜி படைக்கு முழுசா அங்கதாங்க. மலேசியால இருக்க தமிழர்கள் எவ்வளவு பொருள் உதவி செஞ்சாங்க.
இல்ல தேசபக்தியோடயே அனுப்புனாங்க. வேலைவாய்ப்பு உணர்வோட மட்டும் இல்ல, தேசபக்தி உணர்வு ரெண்டுக்கும் வித்தியாசம் இருக்கு.
கண்டிப்பா.
மிலிட்ரிக்கு போனா கௌரவம், பணம் கிடைக்குங்கிறது மட்டும் இல்ல, அந்த உணர்வோட போனது தமிழ்நாட்டுக்காரங்க அதிகம்.
தேசபக்தியில தமிழகம் என்றைக்கும் சளைத்ததே கிடையாது.
ம், ம். சுபாஷ் சந்திர போஸை இன்னும் பல பேர் தேனி மாவட்டத்துல தமிழ்நாட்டுக்காரன்னு நினைச்சுக்கிட்டு இருக்கிறான். ஏன்னா அந்த அளவுக்கு போர்டு.
கண்டிப்பா அவரே சொல்லியிருக்காருங்க, அடுத்த பிறவின்னு ஒண்ணு இருந்தா நான் தமிழனா பிறக்கணும்னு நினைக்கிறேன்னு நேதாஜியே சொல்லியிருக்காரு. இன்னைக்கு நீங்க பாருங்க, நம்ம இதுல நேதாஜி பேர் இருக்கும், போஸ் பேர் இருக்கும், சந்திர பேரு பெண் பிள்ளைகளுக்கும் சந்திரான்னு பேர் வச்சிருவாங்க.
ஆமா ஆமா. அது சந்திரபோஸ்ங்கிறது வரணுங்கிறதுக்காண்டி.
சந்திரபோஸுங்க, சந்திரபோஸையும் சேர்த்து ஒரு பேரா வைப்பாங்க.
ம் ம் ம்
நேதாஜியை மட்டும் எடுத்து ஒரு பேரா வைப்பாங்க.
ம்.
இன்னைக்கு இருக்க
இல்ல அதான் சொல்றேன். இந்தியாவில் வேற எந்த மாநிலத்திலையும் தென் தமிழகத்தில் இருக்கிற மாதிரி நேதாஜி, சுபாஷ் சந்திரபோஸ்ங்கிற பேர் வந்து எங்கேயுமே இல்லை. எனக்கு தெரிஞ்ச வரையும் ஒருவேளை மேற்கு வங்கத்துல அதை பெருமையா வைப்பாங்க. போஸுங்கிறது அங்க ஒரு குடும்ப பேராவே இருக்கிறதுனால.
இல்ல, இங்க எல்லாம் தேசபக்திக்கு நம்ம சளைச்சே கிடையாதுங்க. மகாத்மா காந்தி பேரு, காந்திங்கிற பேரு பெண்களுக்கும் உண்டு, ஆண்களுக்கும் உண்டு. எங்க குடும்பத்திலேயே உண்டுங்க.
நேருவே உண்டு, நேருவே உண்டு. ம் ம்
நேரு உண்டு. அமைச்சரே, நம்ம ஒரு அமைச்சரே நேரு தானே.
ம் ம். ஆமா ஆமா. திராவிட இயக்க அமைச்சர் பேரே நேரு தான்.
நேரு தானே.
அதனால நிறைய விஷயங்கள் தேசபக்தியை வந்து இந்த இந்துத்துவா அமைப்புகளும் ஏன் தேசிய கட்சியிலும் கூட தமிழ்நாட்டுக்கு பாடம் எடுக்கக்கூடாது. காந்தி மரணித்த கொலையுண்ட போது இதை காந்தி தேசம் என்று பெயர் வைக்க சொன்னவர் தந்தை பெரியார். நீங்க சொன்ன மாதிரி காந்திங்கிற பேர் தமிழ்நாட்டில் அதிகம் இருக்கு, நேரு இருக்கு, இந்திரா காந்திங்கிற பேரு, சுபாஷ் சந்திர போஸ், இந்த அளவுக்கு வட இந்திய பேர்களை கொண்டாடுகிற மாநிலமா தமிழ்நாடு இருக்கு. ஆனா பிரிவினவாதிங்கிற பேர் தான் நமக்கு கிடைச்சிருக்கு. வட இந்தியால எத்தனை காமராஜர்கள் இருக்கிறாங்க, வ.உ. சிதம்பரனார் இருக்கிறாங்கன்னு தெரியல. இந்த நாட்டுக்கு அர்ப்பணித்த அந்த தலைவர்கள் பேர் எத்தனை பேர் வ.உ.சின்னு வச்சிருக்கிறாங்க என்னன்னு எனக்கு தெரியல. ஆனா அவர்கள் பேர் எல்லாத்தையும் நம்ம கொண்டாடுறோம். நம்ம அப்படி ஒரு உணர்வுடன் இருக்கிறோம். இந்த modi போருக்கு அறிவித்து கொண்டு தேசபக்தியை பேசுகின்ற இந்த தருணத்தில் மிகச் சரியாக தமிழகம், தென்னிந்தியா எந்த அளவுக்கு தேசபக்தி, தேச ஒருமைப்பாட்டில் முன்னணியில் இருந்திருக்கிறது அப்படிங்கிற அந்த வரலாற்றையும் சேர்த்து நீங்க இன்னைக்கு நம்ம தமிழ்நாட்டு மக்களுக்கு எடுத்து வச்சிருக்கீங்க. பார்ப்போம், போர் இல்லாத உலகத்தை அமைக்கணுங்கிறதா பாவேந்தர் பாரதிதாசன்ல இருந்து எல்லாரும் விரும்பி இருக்கோம். அப்படி ஒரு தேசம்
பழைய புதியதொரு உலகம் செய்வோம் பாடல் தாங்க. புதியதொரு உலகம், பாவேந்தரோட கெட்ட போரிடும் உலகத்தை வேரோடு சாய்ப்போம்.
கெட்ட கெட்ட போரிடும் உலகத்தை வேரோடு சாய்ப்போம்.
பாவேந்தரோட இப்போ ஒரு வார விழா நம்ம கொண்டாடுறோம் பிறந்த நாளை ஒட்டி. மீண்டும் ஒரு முறை பாவேந்தர் வரிகளை தான் நம்ம காணிக்கையா சொல்றோம்.
கண்டிப்பா காமிக்கணும். பழைய எம்ஜிஆர் படங்கள்ல அந்த பாடல் போட்டே பல படங்கள் தொடங்கியிருக்காங்க.
ஏகப்பட்ட பாட்டுங்க.
கலங்கரை
சந்திரோதயம் படத்துல ஓப்பனிங் சாங் அதுதான். புதியதொரு உலகம் செய்வோம்,
சந்திரோதயம், கலங்கரை விளக்கம், கலங்கரை விளக்கம்.
கலங்கரை விளக்கம்.
அந்த டைரக்டர் சங்கர் வந்து பாரதிதாசன் மேல ரொம்ப அன்பா இருப்பார். இயக்குனர் கே சங்கருங்கிற அந்த ஒரு இயக்குனர் படம் முழுக்க பாரதிதாசனை கோட் பண்ணுவாங்க. இந்த மாதிரி நிறைய வந்திருக்கு, பார்ப்போம். அதை மேற்கோள் காட்டி கெட்ட போரிடும் உலகத்தை வேரோடு சாய்ப்போங்கிற பாவேந்தருடைய வரிகளை இந்த தருணத்துல இந்திய துணை கண்டத்திற்கே சொல்ல வேண்டிய செய்தியா நீங்க அந்த விஷயத்தை சொல்லியிருக்கீங்க. பார்ப்போம், அடுத்த கட்டம் என்ன நடக்குதுங்கிறத நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். உங்களை போன்றவர்கள் உங்க அனுபவங்களையும் பார்வைகளையும் கருத்துக்களையும் தொடர்ந்து நம்ம சமூகத்துக்கு அடுத்த தலைமுறைக்கு சொல்லிக்கிட்டே இருக்கணுங்கிறது தான் என்னுடைய விருப்பம். உங்கள் நேரம் ஒதுக்கி இந்த விவகாரம் குறித்து வழமையான உங்க பாணியில பல வரலாற்று தரவுகளுடன் நம்ம மக்களுக்கு நல்ல கருத்துக்களை எடுத்து வைத்ததுக்கு மிக்க நன்றி.